முதுகுளத்தூர் பேரூராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் பார்வையிட்டு ஆய்வு செய்து இந்த முகாம் மூலம் பொதுமக்கள் குறைகள் குறித்த மனுக்களை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அலுவலர்களை கேட்டுக்கொண்டார். தமிழ்நாடு முழுவதிலும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்று வருகின்றது. முகாமில் பொதுமக்கள் அளிக்கும் மனுக்களுக்கு அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பேரூராட்சி தனியார் மஹாலில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமை வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்களுக்கு எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது எனவும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். முகாமில் நகர்ப்புறத்தில் 15 அரசு துறைகளில் 46 சேவைகள் வழங்கிடும் வகையிலும், ஊரக பகுதியில் 13 அரசு துறைகளில் 43 சேவைகள் வழங்கிடும் வகையிலும் அரங்குகள் அமைத்து பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்களை உடனுக்குடன் கணினியில் பதிவேற்றம் செய்யப்படுவதுடன் மனுக்கள் மீது 45 தினங்களுக்குள் தீர்வு வழங்கிடும் வகையிலும் பணிகள் மேற்கொள்ள அலுவலர்களுக்கு அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் அறிவுறுத்தினார். பின்னர் தோட்டக்கலைத்துறையின் மூலம் விண்ணப்பித்த பயனாளிகளுக்கு விதை தொகுப்புகளை வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன், பரமக்குடி வருவாய் கோட்டாட்சியர் சரவண பெருமாள், முதுகுளத்தூர் வட்டாட்சியர் கோபிநாத், முதுகுளத்தூர் பேரூராட்சி தலைவர் ஷாஜகான், செயல் அலுவலர் செல்வராஜ் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இதுதான் நம்முடைய தளபதியுடைய முதலமைச்சருடைய திட்டம். மக்களை தேடி அதிகாரி வர்ற காலம் வந்து நம்முடைய முதலமைச்சர் காலம் தான் இருந்தது. 75 வருஷம் ஆச்சு சுதந்திரம் அடைஞ்சு, நான் இது வரையும் பார்க்குறேன். இந்த ஆட்சியில் வந்து எல்லா வித வேலையும் பண்ணாங்க. உடனடியாக பஸ் விடணும்னா இப்போ கிருஷ்ணாபுரத்துக்கும் மேலத்தூருக்கும் பஸ் விடணும். இப்போ உடனே.
இங்கே பாருங்கம்மா.